2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் முறையாக இந்த அருந்ததியர் உள்ளொதுக்கீடு குறித்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் அவங்க முதலே திட்டமிட்டாங்க. அவங்களுக்கு ஆதரவான கட்சிகள் எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு அவர்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடு முடிவெடுத்து விட்டு அந்த கூட்டம் ஏற்பட்டது. நேர்மையா இருந்திருக்கணும்னா அரசியல் பிரிவில் இருக்க ஒதுக்கீடுகள், அந்த அரசியல் ரீதியான இடஒதுக்கீடுகள் குறித்து ஒரு ஆய்வு கூட்டம் என்றுதான் செய்திருக்கு. ஆய்வு கூட்டம் தான் நடத்தியது. நாம் இடஒதுக்கீடு சமூக நீதி பேசுகிறோம். சமூக நீதியுடைய அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு முழுமையாக சென்றடைந்திருக்கிறதா என்பதை குறித்து ஆய்வு செய்து அதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று தெரிந்தால் அவர்களுக்கு என்ன ஏற்பாடு செய்வது என்பதை பற்றிய ஆய்வு கூட்டம் நடத்தியிருக்கணும். அப்படி இல்லை, அந்த கூட்டம் நடைபெற்றதே. இப்ப நாம் என்ன செய்யறோம்? எதையுமே சொல்லி காட்டல. Sub classification of scheduled caste impact and its constitution வந்து இந்த இடஒதுக்கீடுகளை பிரிப்பதால் என்ன பாதிப்பு வருது, இது வந்து அரசியல் சட்ட ரீதியாக செல்லுபடியுமா இல்லையா, அதான் வந்து நம்ம அப்படிதான் பார்க்கறோம். நான் முதல்லயே முடிவெடுத்துட்டு அதே வரல. அதனுடைய அடிப்படையில் தான் ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் என்ன பேசினாரு, எங்ககிட்ட வேற மாதிரி பேசுறாங்க கூட அவர் நியாயமா பேசினார். இந்தியாவில் பல்வேறு விதமான கருத்துக்கள் வருது, கொஞ்சம் பேர் பிரியுங்கிறாங்க, கொஞ்சம் பேருக்கு பிரியக்கூடாதுங்கிறாங்க, இது நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கணும்னு சொல்றாங்க, இது தேசிய அளவில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது அதான் வந்து டிப்ளமேட்டிக்காக பேசக்கூடியது. அப்போ அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த கூட்டத்தில் எல்லாரும் சொல்லி கொடுத்தது போல எல்லாரும் ஒரே மாதிரியா ஆதரிச்சாங்க. அப்போ நான் பேசுகிற போது என்ன சொன்னேன், அப்போ அவர் முதலமைச்சர் இருக்கிறார். ஏன் நாங்கள் 97ல் உங்ககிட்ட போராடி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் வகுப்பினருக்கு முறையாக இடஒதுக்கீடு அமலாக்கப்படலை. அதில் நாங்கள் வந்து நீங்கள் நியமித்த அந்த குழு 10 பேர் கொண்ட குழு ஏறக்குறைய 3.5 லட்சம் பணியிடங்கள் என்று நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். முதல்ல பேக்லாக் வந்து பின்னடைவு பணியிடங்களை நீங்கள் நிரப்புங்க. நிரப்பிய பிறகும் இந்த 76 சாதியில எந்த சமுதாயத்துக்காவது வந்து குறைபாடு இருப்பதாக கண்டறிந்தால் அதுக்கு பிறகு அவர்களுக்கான பங்கு அளிப்பதை பற்றி சிந்திக்கலாம் என்றுதான் நான் பேசினேன். அருந்ததிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு வார்த்தை கூட நான் பேசல.
எல்லோருக்கும் கொடுக்கணும். இடஒதுக்கீடு எல்லோருக்குமானது, அந்த 76 சமுதாய மக்களுக்கானது. அந்த 76 சமுதாய மக்கள்ல ஒருத்தர் வந்து 100% பெற்றிருக்கிறாங்க, ஒருத்தர் 10%னா கண்டிப்பா நியாயம் இல்லை. அப்ப அந்த 90% வேலை வாய்ப்புகளை போலினா என்ன பிரச்சனை என்று அடைப்படுத்தாம எப்படி அங்க அப்படியே உள்ள கொடுப்பதாக இருந்தாலும் கூட எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்? கல்வியில் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். வேலை வாய்ப்பு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கல்வி இல்லாமல் எப்படி வேலை வாய்ப்பு பெற முடியும்? அப்ப கல்வியில் தானே கொடுத்துருக்கணும். அப்போ அது மாதிரி எந்த விதமான ஆய்வும் பண்ணாம ஏற்கனவே என்ன நீங்க சொல்லி வந்து 3.5 லட்சம் பண்ணிடுங்குது, போதிய தகுதி வாய்ந்த ஆட்கள் இல்லை என்றுதான் சுதந்திரம் பெற்ற 1947 2006 வரையிலும் அத்தனை லட்சம் இடங்களை நீங்க நிரப்பாம இருந்தீங்க. அது கதிரவன் சுட்டி காட்டினாரு. தமிழ்நாட்டில் அன்று இருந்த நிலையில 65 அரசு கல்லூரிகள் இருந்தது. 5000 பேராசிரியர்கள் பணியிடங்கள் மொத்தம். 18% இடஒதுக்கீட்டின்படி ஏறக்குறைய 1500 பேருக்கு மேல் அங்கே பணிபுரியணும் ரோஸ்டர் படி. ஆனால் அங்கே பணிபுரிந்து வெறும் 300க்கும் குறைவானவர்கள் தான் பணிபுரிந்தார்கள். நாங்கள் அதை சுட்டி காட்டி அதையெல்லாம் வந்து இந்த முத்துக்குமரன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கணும். ஆனால் அதை குறிப்பிடலை. இந்த இடஒதுக்கீட்டுக்காக யார் என்னென்னலாம் போராடணும். ஏன்னா ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிற போது மற்றவங்க பேசுறது என்பது வேறு, ஆராய்ச்சியாளர்கள் வந்து உண்மையை பேசணும். அந்த இடஒதுக்கீட்டுக்காரர் அனந்த கட்சி கூட்டத்தில் நாம் இருக்கிற ரவிக்குமார், திருமாவளவன் உட்பட இருந்தவங்க, சரி இது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து என்று சொல்லக்கூட ஏன் தயங்குனாங்க? அதை ஏன் வந்து ஒரு சதவீதம் கூட வந்து சுட்டி காட்டல? 15 வருஷமா பட்டியல் வெளியேற்றம் போயிட்டாங்க, கிருஷ்ணசாமி போறாரு அப்படின்னு சொன்னா ஏன் போகாம இருக்கிறது எப்படி? நாங்க வந்து இந்த எஸ்சி பட்டியலில் இருந்தா கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அருந்ததியரின் இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு. சரி, அருந்ததி உள்ளொதுக்கீடு கொடுத்த பிறகு போராடுறதுக்கு, அதை எதிர்த்து போராடுறதுக்கும் யாரும் கூட வரல. அப்ப பட்டியலிருந்து என்ன பிரயோஜனம் ஒரு கம்யூனிட்டி இருந்து? சரி, அப்ப இடஒதுக்கீடே இல்லை, வெறும் எஸ்சி என்ற டேக் மட்டும் எங்களுக்கு எதுக்காக? எஸ்சியில இடஒதுக்கீடு கொடுக்கல, சேர்ந்து போராட வேண்டிய கம்யூனிட்டி பிஆர் கம்யூனிட்டி அவங்க வலுவானவங்க. சென்னை நகரப்புறத்தில் அவங்க எண்ணிக்கையில் அதிகமானவங்க, இந்த இடஒதுக்கீட்டுக்காக நீண்ட காலம் போராடியவர்கள். அந்த கம்யூனிட்டி கூட நிற்கிறங்கிற போது அதுக்குள்ள இருந்து என்ன பலன்? அப்பதான் நாங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வேகமாக எடுக்க வேண்டிய காலகட்டம் வந்தது. அதனால இங்க இருக்கக்கூடிய வந்து ஆசை தம்பி அழகா பேசினார், எப்பொழுதுமே எதிரிகளை காட்டிலும் துரோகிகள் தான் இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கிறது. அதுல நீங்க அண்ணன் தம்பி பாசம் சொந்தம் பாசம் பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது.
நீங்க ரெண்டு ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு போக முடியாது. துரோகம் செய்தால் துரோகம் என்று சுட்டி காட்டுங்க. நண்பனா இருந்தால் நண்பனா, எதிரியா நண்பனா, அதுதான் கொஸ்டின். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தாச்சு. உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தாச்சு. இந்தியாவில் கூட்டணி கட்சியோடு இருக்கக்கூடிய சிராக் பஸ்வான் கடுமையாக இருக்கிறார், மாயாவதி அவர்கள் இருக்கிறார். உங்களுக்கு என்னாச்சு? அவ்வளவு அடிமைத்தனம் வேணுமா? அவ்வளவு நேரத்துக்கு இந்த பதவி மேல சுகமா? இதை வந்து இங்க இருக்கக்கூடிய ஆசி தம்பி தான் நேரடி மீட்டிங் போய் பேசணும். அதை மாமல்லன் தான் எடுக்கணும். அதை கதிரவன் வெளிப்படையா பேசணும். நீங்க பேராசிரியர் உங்களை போன்றவர்கள் தான் பேசுவது தகுதி பெற்றவர்கள். அவங்களை வந்து கண்டம் பண்ணுங்கிற நோக்கம் கிடையாது, அவர்களை திருத்துவது என்பது. தேர்தல் கூட்டணிங்கிறது அந்த தேர்தல் நேரத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு உங்களை ஆட்சியில மந்திரி சபையா கொடுத்து வச்சுக்கிறாங்க. இல்ல மந்திரி சபையில கொடுத்து வச்சுக்கிறாங்க. நாங்க ரெண்டாவது பொசிஷன் இருக்கிறோம், மூணாவது பொசிஷன் இருக்கிறோம், நீங்க அந்த பொசிஷன் போகுது. எங்க இருக்கிற எந்த இடத்துல இருக்கிறனே தெரியல. இன்னும் கொடிக்கம்பத்து நடுறதுக்கே போராட வேண்டியது.